பொதுவாவே நாம இப்போ ஒரு மனுஷங்களை சந்திக்க போறோம் அப்படின்னா அவங்களுடைய வெளித்தோற்றத்தை மட்டுமே வச்சு நம்ம சாதாரணமாக இடப்பற்ற கூடாது ஏழைங்க வந்து பணக்காரங்க மாதிரியும் வருவாங்க பணக்காரங்க ஏழைங்க மாதிரியும் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க அதனால அவங்களோட வெளித்தோற்றத்தை மட்டுமே வச்சு நம்ம குறைவா எடப்பற்ற கூடாது அவங்களுக்குள்ள மிகப்பெரிய திறமையும் ஒழிஞ்சிருக்கலாம் அவங்களுக்கு பின்னாடி ஒரு அழகான வாழ்க்கையும் கூட இருக்கலாம் அது மாதிரி தான் நான் இப்ப சொல்ல போற ஒரு சம்பவமும் ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் மிகப்பெரிய விஞ்ஞானி அவருக்கு தெரியாத விஷயமே இல்ல பயங்கர சயின்டிஸ்ட் தன்னுடைய கார்ல வந்து பயணம் செஞ்சிட்டு இருக்காரு அந்த வழியில போகும்போது வந்து பாத்தீங்கன்னா டயரு திடீர்னு வந்து பஞ்சர் ஆகி போயிடுது அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பஞ்சர் கடையுமே இல்லை ரொம்ப தூரம் நடந்து போகணும் மாட்டுக்கு அதனால வந்து அந்த இடத்துல திக்குத்தகு தெரியாம வந்து ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த விஞ்ஞானி கடையும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க கூட யாருமே வராதால அவரே வந்து டயர் மாத்த ஆரம்பிச்சிடுறாரு என்ன பண்றது நம்ம தான் வந்து இந்த டயரை மாட்டுக்கு டிரைவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயரை கழட்டுறாரு டயரை வந்து கழட்டும் போது என்னாச்சு அப்படின்னா அனைத்து போல்ட்டுமே வந்து கழட்டி விட்டுட்டு ஸ்டெப்னி எடுத்து ரோடுக்கு போகும்போது கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு அதில் கையில் வச்சுருந்த போல்ட் வந்து ஒரு குட்டையை போய்ட்டு விழுந்துருது இப்போ வந்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காரு அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டையில் விழுந்ததை எப்படா எடுக்கிறது அப்படி அது அப்போயே வந்து குட்டையில் விழுந்தாலும் அது எவ்வளோ பெரிய குட்டை அந்த குட்டையில் வந்து எப்படி நம்மளை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழிச்சுட்டு இருக்காரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாட்டி வந்து ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் வந்து போட்டிருக்காரு ஒருத்தர் வந்து வழிபோக்கன்னு வராரு அந்த வழியாக வந்த அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து பார்க்குறேன் பார்த்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு என்ன செய்ய ஏன் வந்து இப்படி எதுவும் திருத்தூர்னு முடிச்சுட்டு இருக்கீங்களாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சயின்டிஸ்ட்டை பாட்டு இவன் வந்து கேட்குறான் இவன் என்ன பெரிய ஆளா இவன் வந்து நமக்கு யோசனையாக சொல்ல போறான் இவன் வந்து நமக்கு எதுவும் சொல்ல போகிறது கிடையாது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் பரவாயில்ல நீங்கள் எதா இருந்தாலும் சொல்லுங்க நான் வேணா வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன் அந்த வழிபோக்கம் வந்து சொல்ல சொன்ன உடனே விஞ்ஞானிக்கு ஒரு யோசனை தோணுது Apriar. நீ வந்து என்ன விட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் தோணுது அந்த விஞ்ஞானிக்கு சரி இந்த சாக்கடையில் வந்து இந்த மாதிரி என்னுடைய கையில் இருந்த நட்டு விழுந்துருச்சு நான் ஸ்டெப்னி இப்போ மாற்றணும் ஆனால் கையில் நட்டு இல்லை இப்போ என்ன பண்ணுறது இந்த சாக்கடையில் உள்ள யாரும் வந்து இறங்க மாட்டாங்க ஒன்னால முடிஞ்சால் வந்து எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அதுக்கு சாக்கடையெல்லாம் ஒன்றும் இறங்க தேவையில்ல அந்த போல்ட்டியும் வந்து எடுக்கவும் தேவையில்லை ஆனால் நீங்கள் ஸ்டெப்னி மாட்டி கூட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன் உடனே ஒரு ஆச்சரியமே என்னடா என்னடாது என்னாலே வந்து முடியல நானே வந்து இருக்கேன் நீ அண்ணா அந்த சாக்கடையிலருந்து போல்ட்டையும் எடுக்கக்கூடாதுன்ற அதே மாதிரி ஸ்டெப்னியும் மாட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறேன் என்ன அந்த மாதிரி ஒரு சுலபமான வழி நானே வந்து பெரிய சயின்டிஸ்ட்டு எனக்கு தெரியாத வந்து உனக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே கேட்குறாங்க சரின்னு சொல்லிட்டு நான் வேணால் அந்த யோசனை வந்து சொல்கிறேன் கரெக்டாக இருக்கணும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழிஞ்ச ட்ரெஸ் போட்ட அந்த நபரை வந்து சொல்கிறாப்ல என்ன அப்படின்னா இப்போ உங்ககிட்ட ஒரு டயருக்கு மட்டும்தான் போல்ட் கிடையாது மீதி மூணு டயர்லயுமே போல்ட் இருக்குது எல்லாத்துலயுமே நாலு நாலு போல்ட் இருக்குது ஒண்ணு பண்ணுங்க எல்லாத்துலேருமே வந்து ஒரு ஒரு போல்ட்டை வந்து கழட்டுங்க அப்படி கழட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு போல்ட் கிடைச்சிரும் இப்போ எல்லா வீல்லுமே மூணு போல்ட் இருக்கும் இந்த வீலுக்கு தேவையான மூணு போல்ட்டும் இருக்கும் ஆக இந்த போல்ட்டை மாட்டிக்கிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா பக்கத்தில் பஞ்சர் கடை இருக்குது அந்த போல்ட்டை வாங்கி மாட்டிக்கிட்டு நீங்க ஜாலியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையே சொல்றேன் சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அப்படியே தலை குனிஞ்சு நின்றுடுறாரு என்னடா நம்ம இவ்வளவு கெத்தா பேசி இந்த யோசனை நமக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியவே இல்லையே இதில் நீதி யாரையும் குறைவாக எண்ண கூடாது ஆம் நண்பர்களே உயிருள்ள பறவைக்கு உணவு உயிரற்ற பறவையோ எறும்புக்கு உணவு ஒரு மரத்தில் பல்லாயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கலாம் அதே ஒரு தூக்கி தீக்குச்சியினால் பல்லாயிரம் மரங்களையும் அழிக்கலாம் நேரமும் சூழ்நிலையும் எப்பொழுதும் மாறலாம் எனவே யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம் நல்லதையே நினைப்போம் நாளும் நல்லதையே செய்வோம் இது ஒரு அருமையான பதிவு ஏன்னா அந்த விஞ்ஞானி யோசிச்சிருக்க மாட்டார் இவ்வளோ பெரிய ஐடியாவை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த உடனே ரொம்ப ஷாக் ஆகி தலை குடிஞ்சு நின்றுறாரு ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளித்தோட்டத்தை வச்சு யாரையுமே சாதாரணமாக இடப்போட கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பார்த்தமைக்கு நன்றி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணிவிடுங்க முதல்ல லைக் போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்